கருப்பாயிருக்கிறது ஒரு குற்றமா? கண்ணீரில் புரட்சி செய்த நானும் ஒரு பெண். நானும் ஒரு பெண் திரைப்படம் வெளியாகி 60 ஆண்டுகள் ஆகின்றன. சமூக ஏற்றத்தாழ்வுகளை களையும் வகையில் எத்தனையோ திரைப்படங்களை இந்த தமிழ் சினிமா கண்டிருக்கிறது. பல திரைப்படங்கள் சமூகத்தில் சில மாற்றங்களையும் ஏற்படுத்தி உள்ளது. அப்படிப்பட்ட திரைப்படங்களில் ஒன்றுதான் நானும் ஒரு பெண். இந்த திரைப்படத்தை சிறந்த இயக்குநர்களில் ஒருவரான ஏ.சி. திருலோகசந்தர் இயக்கியுள்ளார். கருமை நிறமும் கல்வி அறிவின்மையும் ஒரு பெண்ணை எந்த அளவிற்கு படாத பாடு படுத்துகிறது என்பதை உணர்த்தும் திரைப்படம் தான் இந்த நானும் ஒரு பெண். கதை என்னவென்று சுருக்கமாக பார்ப்போம். ஒரு கிராமத்தில் வசிக்கும் ஜமீன்தாருக்கு இரண்டு ஆண் மகன்கள். முதல் மகன் SSR, இரண்டாவது மகன் AVM Rajan. SSR அழகிய படித்த பெண்ணை திருமணம் செய்ய விரும்புகிறார். எதிரிகளின் சூழ்ச்சியால் கருமை நிறம் கொண்ட படிப்பறிவில்லாத ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. கட்டாயத்தினால் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார் SSR. பொய் கூறி திருமணம் செய்த காரணத்தினால் படிப்பறிவில்லாத கருமை நிறம் கொண்ட விஜயகுமாரி பல்வேறு காரணங்களால் அனைவராலும் ஒதுக்கப்படுகிறார். பிறகு தனது கணவனின் தம்பியின் மூலம் கல்வி கற்க முயற்சி செய்கிறார் விஜயகுமாரி. இரவு நேரத்தில் அவரிடம் கல்வி கற்கின்ற காரணத்தினால் இருவருக்கும் தவறான உறவு இருப்பதாக மற்ற சூழ்ச்சிக்காரர்கள் ஊர் முழுக்க செய்தியை பரப்புகிறார்கள். நானும் ஒரு பெண். இதனால் வீட்டை விட்டு இருவரும் வெளியேறுகிறார்கள். வெளிமாநிலத்தில் வேலை பார்க்கும் SSR மனம் திருந்தி தனது மனைவியை ஏற்க வரும் பொழுது மனைவியும் தம்பியும் வீட்டில் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைகிறார். அதன் பின்னர் அனைத்து சிக்கல்களையும் கடந்து எப்படி விஜயகுமாரி வெற்றி பெறுகிறார் என்பதுதான் மீதி கதை. நிற வேறுபாடு, படிப்பறிவின்மை காரணத்தினால் ஒரு பெண் ஒதுக்கப்படுவது எவ்வளவு பெரிய சோதனை என்பது இந்த திரைப்படத்தின் மூலம் உலகத்திற்கு எடுத்துரைத்திருப்பார் இயக்குனர் திருலோகசந்தர். EVM தயாரிப்பில் உருவான இந்த திரைப்படம் 25 வாரங்கள் திரையரங்குகளில் ஓடி வெள்ளி விழா கண்டது. பன்முக கதாபாத்திரங்களை செய்யக்கூடிய AVM Rajan இந்த திரைப்படத்தில் தான் அறிமுகமானார். கருமை நிறத்தில் நடிப்பதற்கு முதலில் நடிகை விஜயகுமாரி தயங்கிய போது நடிகர் சிவாஜி கணேசன் இந்த படத்தில் நடிக்க ஊக்குவித்தார் என கூறப்படுகிறது. கதாநாயகியான விஜயகுமாரிக்கு அண்ணன் கதாபாத்திரத்தில் நடிக்க நடிகர் நாகேஷை AVM நிறுவனம் ஒப்பந்தம் செய்த போது நாகேஷ் இந்த படத்தில் நடித்த 10,000 ரூபாய் அப்போதே சம்பளமாக கேட்டுள்ளார். பிறகு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு 6,000 ரூபாய் சம்பளம் ஆகும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இப்போது ஒப்பிடும்போது நடிகர் நாகேஷின் சம்பளம் கிட்டத்தட்ட 4,20,000 ரூபாய் ஆகும். இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றி பெற்றன. ஏமாறச் சொன்னது நானா என்ற பாடலில் AVM Rajan மற்றும் புஷ்பலதா கதாபாத்திரங்கள் NCC உடையில் நடனமாடுவது போல முதலில் பாடல் எடுக்கப்பட்டு விட்டது. பின்பு தணிக்கை குழு அதற்கு மறுப்பு தெரிவித்த காரணத்தினால் மீண்டும் இந்த பாடல் படமாக்கப்பட்டது. ஒரு சோகமான முடிவை கொண்டதாக முதலில் இந்த திரைப்படம் எழுதப்பட்டது. பின்பு படத்தின் தயாரிப்பாளரான AV Meiyappa Chettiar மகிழ்ச்சியான முடிவு இருக்க வேண்டும் என கூறி பின்னர் படத்தின் கிளைமாக்ஸ் மாற்றி அமைக்கப்பட்டது. சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதையும் இந்த திரைப்படம் பெற்றது. ஒரு குடும்பத்தில் இருக்கும் பெண்ணுக்கு என்ன தேவை என்பதை உணர்த்திய முதல் படமாக இந்த திரைப்படம் விளங்கியது என்று கூறினால் அது மிகையாகாது.
பெண்களின் பாத்திரத்திற்காக கொடுக்கப்பட்ட மிக முக்கிய திரைப்படங்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த திரைப்படம் வெளியாகி 60 ஆண்டுகள் ஆகின்றன. புரட்சி என்பது காலம் கடந்து, வரலாறு கடந்து என்றும் வாழும் என்பதற்கு இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாகும்.